மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு மாதா தொலைக்காட்சி நமக்கு காட்டும் வாழ்வின் வழி இதோ. மதிகெட்ட மகனால் அவன் தந்தைக்கு கேடு வரும். மனைவியின் நச்சரிப்பு ஓட்டை கூரை நின்று ஓயாது ஒழுகும் நீர் போன்றது. நண்பர்களே, மத்தளத்திற்கு இரு பக்கமும் அடி என்று சொல்லுவார்களே, அதுபோன்று ஒரு குடும்பத் தலைவனுக்கு எந்தெந்த விதத்திலெல்லாம் தொல்லைகள் வரும் என்பதை இந்த முதுமொழி நமக்கு எடுத்துரைக்கிறது. அவன் பெற்ற பிள்ளைகளிடமிருந்தும் பிரச்சனைகள் வரும், அவனுடைய மனைவியிடமிருந்தும் வரும். இது புதிது ஒன்றும் கிடையாது, காலங்காலமாக எல்லா குடும்பங்களிலும் இருக்கின்ற ஒன்றுதான். ஆனால் ஒன்றை மட்டும் நாம் சிந்திக்க வேண்டும். மதிகெட்ட மகனால் அவன் தந்தைக்கு கேடு வரும். பிள்ளை கடவுள் தந்தைக்கு கொடுத்த ஒரு பரிசு. அந்த குழந்தையால் அந்த தந்தைக்கு மகிழ்ச்சி வர வேண்டும். பிற்காலத்தில் அவனுடைய பிள்ளையினுடைய வளர்ச்சியை கண்டு தந்தை பெருமிதம் கொள்ள வேண்டும். அது அவனுக்கு உரிய மாண்பையும் கொண்டு வர வேண்டும். இதை தான் எல்லா இலக்கியங்களும் சொல்லுகின்றது. ஆனால் அதுவே மாறாக அமையும் போது மதிகெட்ட மகனால் அவன் தந்தைக்கு கேடு வரும் என்பது உண்மை. எனவே நம்முடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள்? நமக்கு பெருமை சேர்க்கின்றவர்களாக இருக்கிறார்களா அல்லது நம்மை அழிக்கின்றவர்களாக இருக்கிறார்களா என்று தந்தையர்கள் கவனிப்பது அவசியமானது. இரண்டாவது கூற்றிலே பாருங்கள், மனைவி. இங்க ஒரு உதாரணம் சொல்லப்படுகிறது. ஓட்டை கூரையிலிருந்து ஓயாது ஒழுகும் நீர் போன்றது. இக்காலத்திலே ஓலை குடிசைகள் குறைவு. பழங்காலத்திலே இந்த ஓலை குடிசை வீடுகள் நிறைய இருந்தன. மழை காலத்திலே அந்த ஓட்டையிலிருந்து ஓயாது நீர் ஒழுகிக்கொண்டே இருக்கும். சில சமயங்களிலே விடிய விடிய பல பாத்திரங்களை வைத்து அந்த தண்ணீரை எடுத்து வெளியே கொட்டுகின்ற அனுபவமெல்லாம் உண்டு. நண்பர்களே, மனைவியின் நச்சரிப்பு ஓட்டை கூரையிலிருந்து ஓயாது ஒழுகும் நீரை போன்றது. பெண்களே, மனைவியரே, இந்த வார்த்தையை சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய நடத்தை, உங்களுடைய வாழ்வு, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல்பாடுகள் இந்த ஓட்டை கூரையிலிருந்து ஓயாது ஒழுகி ஒருவருக்கு தொல்லை தரும் இந்த உதாரணத்திற்கு ஒப்பிட்டு சொல்லப்படுகிறதே, இது தேவைதானா? ஏன் அதே ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி தருகின்ற, களிப்பை அளிக்கின்ற, நல்வாழ்வை கொடுக்கின்ற ஒரு மனைவியாக ஏன் இருக்கக்கூடாது? சற்று வாழ்விலே இதை மாற்றித்தான் நாம் காட்டுவோமே. இது நமக்கு சவால். வாருங்கள், செய்து பார்ப்போம். அம்மா என்னை வழி நடத்து, அருகில் வந்து கரம் பிடித்து, அம்மா என்னை வழி நடத்து. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.